நாங்கள் விடுதலை அடைந்தால் ஃப்ரீயா இருப்போம், ஒரு கஷ்டமும் கிடையாது எங்களுடைய வாழ்க்கையில். ஆமென் சொல்லுவோமா? பாவம் இச்சைகளை மேற்கொள்ள விட முடியாது. ஏனென்றால் தேவனுடைய ஆவி நமக்குள்ளே இருந்தால் மாமிசத்தை அது ஜெயம் கொள்ளும். கரங்களை தட்டி ஆவியானவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தருக்குள்ளே இருந்தால் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவர் சொல்லுவோம், என் ஜனம் கண்ணீர் வடித்தால் இறங்கி வருவார். ஆமென் சொல்லுவோமா? என் ஜனம் கூக்குரலிட்டால் இறங்கி வருவார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். வேதனைகளை பட்டால் தேவன் இறங்கி வருவார். பிரியமானவர்களே, எல்லாரும் பலகாரம் செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எங்களோட மரபு, பாரம்பரியம், கலாச்சாரம். இந்த ஐரோப்பியர்களும் பலவிதமான பலகாரங்களை செய்யணும் கிறிஸ்மஸ் நியூ இயர் காலத்தில். விருப்பமானவர்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்போம். இப்போ இயேசு கிறிஸ்து சொன்னார், இங்கே விருப்பமானவர்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்காதீங்க, பிடிக்காதவர்களை கூப்பிட்டு கொடுங்க. அப்படியா? அவர் சொன்னார், திருப்பி செய்ய முடியாதவர்களுக்கு நீங்கள் அதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போ இது எங்கண்ட கலாச்சாரம். ஆனால் இலங்கை இந்தியான்னு சொன்னால் இப்போ இப்படியான பலகாரங்கள் எல்லாம் செய்யணும். சில பேர் இங்கேயும் பாரம்பரியமாக பலகாரங்கள் செய்யணும். அப்போ நாங்கள் முதல்ல அந்த பலகாரங்களை செய்கிறதுக்கு எங்களுக்கு செய்முறை தெரியும். ஆ அதை இதோட கலக்கோணம், ஆ அதை இதையும் கலந்து அப்படி புழிஞ்சு அல்லது இப்படி தொட்டு எண்ணெயில் பொரிச்செடுக்கணும், அல்லது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அடித்து அவனுக்கு வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். பால் செய்ய தெரியுமா? தெரியாது. பால் செய்ய தெரியுமா? இருக்காது, தெரியாது. தேன் செய்ய தெரியுமா? தெரியாது. இப்போ தேன் வந்து ஒரு இடத்துல நின்று மேய்கிற மாட்டிலேருந்து பால் கறக்கலாம். ஆனால் தேனி எத்தனை நூறு ஆயிரம் கிலோமீட்டர் பறந்து திரியுது தெரியுமா? ஒவ்வொரு தேனியையும் ஒவ்வொரு ஒவ்வொரு அறைக்குள்ளேயும் சேருகின்ற தேனை சேர்க்கிறதுக்கு பன்னெண்டு பேர் காலியாகிறாங்க. தேனிக்கு ஒரு வரலாறு. தேன் சேகரிக்கிறது பல விதமான பூக்கள், பல விதமான அந்தந்த பூக்களுக்கண்டு அந்தந்த தேனிகள், குடும்பங்கள், வகைகள் எல்லாம் இருக்கு. அப்ப நாளை நீங்களும் தேனியும் செய்யலாது, பாலையும் செய்யலாது, தேனியும் செய்யலாது.
அதுக்கு நாங்கள் வருவோம். அதுக்கு முதல் நாங்கள் பார்ப்போம். எகிப்திலே தேவனுடைய ஜனங்கள் அடிமைத்தனத்தோடு இருந்தார்கள். அடிமைத்தனத்தோடு இருந்தாலும் அவங்க விட்டாங்களா? தாங்கள் ரச்சி சாப்பிட்டு நாங்கள், அது சாப்பிட்டு நாங்கள், இது சாப்பிட்டு நாங்கள் வீரம் காய்ச்சாங்க. அங்கெல்லாம் நாங்கள் அந்த தானியம் சாப்பிட்டோம், ஆ வாசர் மெலோன் சாப்பிட்டோம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் அடிமைத்தனத்தில் இருந்த ஜனங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணின லேண்டுக்கு பேர் பாலும் தேனும் ஓடுகிற தேசம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? பசும் புல் தர இருக்கும், தேன் சேகரிக்கணும் என்றால் பல விதமான பூக்கள் இருக்கும், தாவரங்கள் இருக்கும். அப்ப ஆண்டவர் ஒரு காரியத்துக்கு பிள்ளைகளை, அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வாதமான பூமிக்கு அழைச்சி கொண்டு போகிறார்ன்றதுக்கு தான் பேர் பாலும் தேனும் ஓடுகிற தேசம். இதுதான் ரட்சிக்கப்பட்ட எனக்கும் உங்களுக்கும் செய்த காரியம். ரட்சிக்கப்பட்ட நாங்கள் இந்த எகிப்தின் அடிமைத்தனத்தில் மறக்காம இருக்கிறோமா? அல்லாவிட்டால் உண்மையாகவே ஆண்டவர் தந்த அந்த ஆசீர்வாதங்களை மாத்திரம் பார்க்கிறோமா? நானும் நீங்களும் பழைய இவைகளை விட்டுடுவோம், எகிப்தினுடைய காரியங்களை விட்டுடுவோம். ரட்சிக்கப்படுவதற்கு முன்னதாக, இயேசுவை அறிவதற்கு முன்னதான காரியங்களை விட்டு விடுவோம். ஆண்டவர் எனக்கு உங்களுக்கு தந்த இனிமையான ஆசீர்வாதமான அந்த வாக்குத்தத்தங்களை பிடிச்சுக் கொள்வோம். ஆமென், ஆமென். வாசிப்போம் யாத்திராகமம் மூன்று ஏழு எட்டு.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான இட தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
இப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், அவர்கள் இடுகின்ற கூக்குரல். ஏன் இடுகிற கூக்குரல் இடுறாங்க? ஐயோ முதுகிலே அடிக்கிறாங்க, அஞ்சு செங்கல் சொல்ல செங்கல் செய்யணும்ன்றாங்க, இப்ப பத்து செய்யணும்ன்றாங்க, மேலே செய்யணும்ன்றாங்க, அதிகமாக செய்யணும்ன்றாங்க, குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்குள்ள அதை செய்து முடிக்கணும்ன்றாங்க. அடி விழுந்து ஆளோட்டிகளின் நிமித்தம் பொஸ்மேன் செஃப்மேன் அவங்களால உங்களை துன்பம் ஏற்படுகின்ற பொழுது நீங்க கூப்பிடுறீங்க.
ஆனா இதுல இருக்கிற காரியம், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். அவங்க ஜெபம் பண்ணல, தேவனை நோக்கி கூப்பிடல, கூக்குரல், ஐயோ அடிக்கிறாங்க, ஐயோ வேலையை கூட்டுறாங்க என்று அழுதாங்க. ஆனால் ஆண்டவர் என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன் என்று சொல்கிறார். தேவ ஜனமே, நீங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு, தேவனுடைய சபைக்கு வந்தாலே என் ஜனங்கள் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஆண்டவர் இப்ப நீங்கள் துன்பப்படுறது அல்லது நீங்க வேதனைப்படுறது பார்த்து கொண்டா இருக்க போற, உங்களுடைய துன்பங்களை வேதனைகளை அவர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, ஆமென் சொல்லுவோமா? நம்முடைய தேவன் பார்க்கிறார், உங்களுடைய கூக்குரலை கேட்கிறார், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அப்ப தேவனை அறிந்த ஜனங்கள் என் ஜனங்கள் என்றால் அவருடைய எல்லைக்குள்ளே வந்த ஜனங்கள். ஆனால் அவங்களுக்கும் கர்த்தருக்கும் தொடர்பு இல்லை, மறந்துட்டாங்க எகிப்தில். அப்ப நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் எதற்காக இறங்கி வந்தார் என்றால் ஒரு ஆசீர்வாதத்தை தருவதற்காக. அது என்னது? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசம். பாருங்க, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வருஷத்தின் முதலாம் நாளிலே ஆசீர்வாதங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? பால், பாலில் நிறைய சாம் பொருட்கள் செய்யலாம். பால் என்றால் விவசாயம், ஆசீர்வாதங்கள், தாவரங்கள், மரம். தேன் என்று சொன்னால் மருத்துவம், இனிப்பு வகையான பேரிச்ச மரம் அங்கெல்லாம் இருக்கு, இனிப்பு சம்பந்தமா. அப்ப எங்களுக்கு எல்லாம் ஆண்டவர் தார, சந்தோஷத்தை தார, திருப்தியை தார, போஷிக்கிறார், மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை தார. அப்படி விசாலமான தேசத்தில் அங்கெல்லாம் நெருக்கம், அதெல்லாம் பெரிய நாடு, எது எகிப்து பெரிய நாடு. ஆனால் அவங்க ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இத்தனை மணிக்கு தான் வெளியில வரலாம், இத்தனை மணிக்கு தான் நீங்க அங்க போகலாம், அதுவரை எல்லாம் வேலை செய்ய வேணும். கற்பனை செய்து பாருங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுடைய தேவன், ஜனங்களுடைய குரலை கேட்ட தேவன் என்னுடையதை உங்களுடையதை கேட்க மாட்டாரா? ஏன் கேட்க மாட்டார்? நிச்சயமாக அவர் கேட்பது மாத்திரமல்ல, எனக்காக உங்களுக்காக அவர் இறங்கி வந்திருக்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. ஆமென் சொல்லுவோமா? ஆமென். அப்ப நாங்கள் பார்க்கிறோம், பால் என்றால் அடையாளம் பல கால்நடைகள் மேய்ச்சலை கண்டுபிடிக்கிற இடம். அது முதலே சொல்லிட்டேன். தேன் கிடைக்கக்கூடிய பரந்த விவசாய நிலம், தேனீக்கள் தேனெடுக்க ஏராளமான தாவரங்கள், ரெண்டு பகுதியும் மிகவும் செழிப்பான தேசத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். வாசிப்போம் சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறு.
உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன்.
அப்ப ஆண்டவர் ஒரு மனுஷனை அழைத்தால், ஆண்டவர் ஒரு மனுஷனை இழுத்து கொண்டால், ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு கேட்டை திறந்தால் வாழ்நாளில் என்னத்துக்கு குறைவில்லையா? சாப்பாட்டுக்கு சாப்பாடு இப்படி வேறு சுவிசில் வேலைக்கு போவோம். வேலை அப்போ வேலை ஆண்டவர் ஆசீர்வாதமாக தருவார். கைகளின் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அப்போ ஆண்டவர் சாப்பிட வைக்கிறது தான் நான் வேலையை ஆசீர்வாதமாக்கி தருவேன். கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக. பாருங்க, தேன் வேறு யாரோ உங்களுக்காக செய்கிற ஒர்க், வேலை, ஹார்ட் ஒர்க். யார் செய்கிறது? தேனீக்கள். ஆனால் எங்களுக்கு அந்த தேன் கிடைக்கிறது. இன்றைக்கு தேனை எடுத்து மிளகு தூளில் போட்டுட்டு ஒரு கரண்டி குடித்தால் இனிமேல் எல்லாம் நிற்குது. மருத்துவம் இன்னும் ஏராளமான காரியங்கள் தேன் செய்யும். ஆமாம் சொல்லுவோமா? ஆமாம். அப்போ ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் ரெடியாக இருக்கு. ஆனால் எங்களுக்கு அதை திரும்பி பார்க்க நேரம் இல்லை. அதுதான் பிரச்சனை. அந்த ஆசீர்வாதங்களை நோக்கி இன்றைய நாளிலே, இந்த வருஷத்திலே அந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் விட்டு விடாமல் பிடித்துக் கொள்ளும்படி ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். ஆமென், ஆமென். விட்டுடக்கூடாது. இந்த வருஷம் எல்லாரும் சொல்லணும், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லணும். ஆமென். பல பேர் சாட்சி சொல்லணும். முப்பத்தி ஓராம் தேதி டிசம்பர், அதுதான் உண்மையான காரியம். ஆனால் நாங்கள் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் இருந்து எகிப்தை நோக்கி பார்க்கிறோம். எண்ணாகமம் பதினாலு எட்டு ஒன்பது.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை கா காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள்.
என்னுடைய வாழ்க்கையில் ஆறு ஏழு பேருக்கு மேலே டாக்டர்ஸ் கைவிட்ட கேன்சர் நோயாளிகள் பூரணமாக நானும் ஒய்ஃபும் போய் ஜெபம் பண்ணி சுகம் பெற்றிருக்கிறார்கள். அதில் ஸ்டான்ஸில் இருக்கிற ஒரு சகோதரி வீட்டை போனோம். அவங்க எங்களை விடையில ஹஸ்பண்ட் சொன்னால், நாய் நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. நான் சொன்னேன், உங்களுடைய மனைவிக்கு இந்த இடத்துல முதுகில் ஒரு ஆப்ரேஷன் செய்திருக்கேன். அவர் சொன்னார், ஒருத்தருக்கு தெரியாது, முன்னுக்கு மார்பு பகுதியில் செய்த ஆப்ரேஷன் தான் தெரியும் கேன்சர்னால, முதுகில் செய்த ஆப்ரேஷன் யாருக்கும் தெரியாது, எப்படி தெரியும்? நான் சொன்னேன், ஜீசஸ் எனக்கு சொன்னவர். நம்ம உள்ளுக்குள்ளே போனோம், விட்டாங்க. உள்ளுக்குள்ளே போய் ஜெபம் பண்ணி போட்டு நாங்கள் வந்துட்டோம். அந்த அண்டே முதுகில் உள்ள ஆப்ரேஷன் காயம் மாறிட்டுது. மார்பு கேன்சர் ஆறு மாசத்துல மாறிட்டுது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? இது ஏன் இங்கு சொல்லப்படுகிறது என்றால், இங்க பாருங்க பாருங்க இந்த ரகசியத்தை.
இந்த யோசுவாவும் காலேப்பும் பன்னிரண்டு பேரை உளவு பார்க்கிறதுக்காக மோசையினாலே அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இந்த கானான் தேசம். அந்த கானான் தேசம் என்னவா? பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான தேசம். அதை வேவு பார்க்கறதுக்கு விடுறாங்க, போய் பார்க்கறதுக்கு. கர்த்தர் தான் சொன்னது. பத்து பேர் வந்து சொன்னாங்க, எல்லாம் உண்மைதான், அங்கே இருக்கிற மனுஷர்கள் பெரியார்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் அவங்களை வெற்றி கொள்ளலாம். அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஆண்டவர் முதல் போய் ரெண்டு பேரை பத்து பன்னெண்டு பேரை பார்த்துட்டு வேற அனுமதிச்சாரா இல்லையா? அனுமதிச்சார். அதுக்கு பிறகு அவங்க அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சாங்களா இல்லையா? ஆக்கிரமிச்சு சுதந்திரிச்சாங்க. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன அற்புதங்களே ஆண்டவர் இயேசுவை தேடுகிற ஜனங்களுக்கு கொடுக்கிறார். இயேசுவை ருசி பார்க்கிறதுக்கு. ஆனா அவங்க ஆரண்ட வரையில இயேசுவிட்ட நிரந்தரமா வர இல்லை. அதான் இந்த வார்த்தை. போய் பார்க்கிறதுக்கு அனுமதி கொடுக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற தேசம் எப்படிப்பட்டது? எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் இப்படி ஒரு இடத்துல பாலும் தேனும் ஓடுகிற தேசம் இருக்குது, அங்கதான் கூட்டிக் கொண்டு போறென்றால், ஓம் ஆண்டவரே நன்றி அப்பா நன்றி என்று சோத்திர பாட்டையும் பாடிக்கொண்டு, ஐயோ பாச ரச்சி வேணும் ஆடு வேணும் மாடு வேணும் என்ற ஆட்களுக்கு சமாளித்து கொண்டு ஆண்டவர் தருவேர் தருவேர் என்று கூட்டிக் கொண்டு போவேன். ஆனால் அவங்க போய் பார்த்துட்டு வர்றதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார் அல்லவா அந்த தேசத்தை. ஆமென் சொல்லுவோமா? அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு சிறு அற்புதங்களும் அவரை ருசி பார்க்கும்படி ஆண்டவர் செய்கிற காரியம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. அப்ப எங்களுக்கு தெரியும், ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தால் நமக்கு கொடுப்பார். அந்த தேசத்தை வாக்குத்தத்தத்தை தந்தால் எங்களோட யார் இருக்கணும்? யார் இருக்கணும்? கர்த்தர் எழுதி இருக்கு, கர்த்தர் நம்மோட இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வாக்குத்தத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேணுமாய் இருந்தால், ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேணுமாய் இருந்தால், கர்த்தர் நம்மோட இருக்கிறார் என்று நாங்கள் அறிக்கை பண்ணுற அளவுக்கு இருக்கணும். எசேக்கியேல் இருபது பதினைந்து தொடக்கம் பதினேழு.
ஆனாலும் அவர்களுடைய இருதயம் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி அவர்கள் என் நியாயங்களை வெறுத்து என் கட்டளைகளை நடவாமற் போய் என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சல் ஆக்கினபடியால் நான் வாக்குத்தத்தம் பண்ணினதும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமாய் இருக்கிறதுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவதில்லை என்று வனாந்தரத்தில் ஆணையிட்டேன். ஆகிலும் அவர்களை அழிக்காதபடிக்கு என் கண் அவர்களை தப்ப விட்டது. நான் அவர்களை வனாந்தரத்தில் நிர்மூலமாக்கவில்லை.
அப்ப ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டால் சில வேளைகளில் அவைகளை அனுபவிக்க முடியாமல் போகலாம். அப்ப அதில் ஆண்டவர் கூறுகிற காரணம், என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினபடியால். அப்ப நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிறதுக்கு கர்த்தர் தடையா, நானும் நீங்களும் தடையா? நானும் நீங்களும் தான் தடை. ஆண்டவரில் யாரும் குறை சொல்லிடுமா? மாசற்றவர். ஆமென் சொல்லுவோமா? என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினபடியினால. ஆண்டவருக்கென்று ஆராதனை செய்கிற நாட்களை நாங்கள் விட்டுடக்கூடாது. அதுக்கண்டு ஸ்பெஷலாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறபடினால அவங்களுக்கு என்னால் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றலாது என்று சொல்கிறார். தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எவ்வளவோ வாக்குத்தத்தங்களை வாக்குறுதிகளை தந்திருப்பார். அவைகள் நிறைவேறாமல் போவதற்கு காரணம் கர்த்தர் கிடையாது. நானும் நீங்களும் அவர் விரும்புகிறபடி அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பிரகாரமாக நானும் நீங்களும் வாழாதபடியினால ஆண்டவருக்காக இந்த வருஷம் நீங்கள் தீர்மானம் எடுத்துக் கொள்ளுங்க. இந்த வருஷம் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த நாளை நான் தவறாமல் அனுசரிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. எந்த ஒரு தடைகளும் வராதபடி எனக்கு உதவி செய்யுங்கப்பா. எனக்கு மனுஷர்கள் முக்கியம் அல்ல, நீரே எனக்கு முக்கியம் என்று சொல்லி நீங்க தீர்மானம் செய்யுங்க, ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் அவர் நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவரும் அவர் ஆசையோட காத்திருக்கிறவருமாக இருப்பார். சங்கீதம் பத்தொன்பது ஒன்பது பத்தை கவனிப்போம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைத்திருக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளதாய் இருக்கிறது.
அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நாங்கள் பார்க்கணும். சிம்பிள சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அது எப்படி இருக்கணும் என்றால் எங்களுக்கு தேன் மாதிரி இருக்கணும். ஆமென் சொல்லுவோமா? கர்த்தருக்கு பயந்து நடுங்கி ஐயோ இந்த கர்த்தர் பல்ல பிடுங்கி போடுவார், காதை பிடுங்கி போடுவார், அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அவை நீதி எல்லாத்தையும் கடைபிடிக்கணும். ஆமென் சொல்லுவோமா? ஆனா அன்போடு செய்வோம், ஒரு தேன் இனிக்கிறது போல செய்வோம். ஆமென் சொல்லுவோமா? கர்த்தருக்கு பயந்து பயந்துட என்னது?
ஸோ எங்களுடைய வீட்டில், ஃபேமிலியில், வீட்டில் கஷ்டப்பட்டு உழைக்கிற எங்களுடைய நல்ல அப்பா, ஆ இந்த இரவு வீட்டில் ஒழுங்குகளை படிப்பிச்சு டீசன்ட் டிசிப்ளின் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குற அப்பாவுக்கு பயம் என்று சொன்னால் அன்போட பயப்படுவான், அன்போட பயப்படுவான். ஆமென் சொல்லுவோமா? ஏன்னா அவர்களுக்கு நன்மையானதை தான் செய்கிறார் என்று நாங்கள் நினைப்போம். இந்த தான் இந்த காரியம். அப்படி சிம்பிளாக ஆவியானவர் விளங்கப்படுத்துகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்படி இருக்கணுமா? தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளதாக இருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும். கோல்டிலும் விட தேவனுடைய நீதி நியாயங்கள் எல்லாம் அப்படி முக்கியமானவைகள். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தேனிலும் மதுரம் உள்ளதாக இருக்கிற ஆண்டவருடைய நீதி நியாயங்கள். அப்ப நாங்கள் அவருக்கு பயப்படுகிற பயம் அந்த அன்போடு இருக்கும். அதை ருசிக்கிறவர்களை அந்த சட்டம் எங்களுக்கு கசப்பையும் வேதனையும் உண்டாக்கக்கூடாது. இந்த தேவனுடைய ஒழுங்குகள் எங்களுக்கு சந்தோஷத்தை தர வேணும். ஆமென் சொல்லுவோமா? அதுதான் இந்த தேவனுடைய பரிசுத்த நாட்களை நாங்கள் குலைச்சலாக்காமல் இருக்கிறது என்றால், தேவனை அன்பு செய்கிற பிள்ளைகள் நானும் நீங்களும் அந்த பரிசுத்த நாளை நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறவர்களாக இருப்போம். ஆமென் சொல்லுவோமா? தேவனை விரும்பி ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருப்போம். ஆமென் சொல்லுவோமா? அப்ப இந்த வருஷம் நாங்கள் ஒரு சிந்தனையோட தீர்மானம் எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமைகளில் இடைஞ்சல் வரக்கூடாதப்பா, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கணும். நீங்கள் அப்படி கேட்காவிட்டால் நாலு பேர் வந்து பெல் அடிப்பீங்கன்னா டிங் டாங் உங்களோட விட்டு இன்றைக்கு சாப்பிட வர போகிறோம். சரி, அதனால் நாங்கள் கவனித்துக் கொள்வோம். அவங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். எங்கே இருந்து எங்க மாறணும்? இன்றைக்கும் நானும் நீங்களும் ஒரு சர்ச்சுக்கு போறது முந்தி நாங்கள் ரட்சிக்கப்படக்கு முதல் ஒரு வழிபாட்டுக்கு போன மாதிரி வரக்கூடாது. அந்த தேவனோட அன்பிருக்கணும். அந்த சட்டங்கள், உண்மைகள், நீதி நியாயங்கள், ஒழுங்குகளை ஏற்றுக்கொள்ளணும். அன்போட இருக்கணும். அவ தெளி தேனிலும் மதுரம் உள்ளதாக இருக்கணும், டேஸ்டா இருக்கணும். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு மாற வேணும். We have to change. மாற வேணும். இல்லாட்டில் பிரயோசனம் இல்லை. அப்ப நாங்கள் அடிமைத்தனத்தில் இருந்த நாங்கள் இன்றைக்கும் அதே மாதிரி பாவங்களை செய்து கொண்டு, இன்றைக்கும் அதே மாதிரி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டு, இன்றைக்கு நாங்கள் இருள் சூழ்ந்த இடத்துல இருந்து கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற பட்ச குத்தி கொண்டு திரிஞ்சு யாருக்கும் என்ன இல்லை, பிரயோசனம் இல்லை. மாறியாக வேணும். ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும். என் ஜனங்கள் என்று அவர் சொல்ல வேண்டும். ஆமென். எங்களுக்கு முன்னுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற தேசம், விசாலமான தேசம் என்றால் ஒருத்தரும் உங்களை நெருக்க மாட்டாங்க. ஏய் எங்க போற, ஏய் எங்க போற, விசாலம், ஃப்ரீ, சுதந்திரம், ஃப்ரீடம். ஆமென் சொல்லுவோமா? தேவனுடைய ராஜ்யத்தில் இல்லாத சுதந்திரமா? நாங்கள் விடுதலை அடைந்தால் ஃப்ரீயா இருப்போம், ஒரு கஷ்டமும் கிடையாது என்னுடைய வாழ்க்கையில். ஆமென் சொல்லுவோமா? பாவம் நிச்சயங்களை மேற்கொள்ள விட முடியாது. ஏனென்றால் தேவனுடைய ஆவி நமக்குள்ளே இருந்தால் மாமிசத்தை அது ஜெயம் கொள்ளும். கரங்களை தட்டி ஆவியானவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தருக்குள்ளே இருந்தால் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவர் சொல்லுவோம், என் ஜனம் கண்ணீர் வடித்தால் இறங்கி வருவார். ஆமென் சொல்லுவோமா? என் ஜனம் கூக்குரலிட்டால் இறங்கி வருவார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். வேதனைகளை பட்டால் தேவன் இறங்கி வருவார் பிரியமானவர்களே. ஆகவே நாங்கள் வாழ்க்கை மாறும்படி இன்றைய நாளிலே ஆண்டவர் அழைக்கிறார். கவனிப்போம், மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பது.
உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதரை போல் இருப்பார்கள்.
அப்ப பாருங்க, இந்த டிரான்ஸ்ஃபார்ம், இந்த மாற்றம் எங்களை எங்க வரை கொண்டு போவதென்றால் தேவ தூதர்களாக மாற்றுகிறது. ஆமென் சொல்லுவோமா? அப்ப நாங்கள் தேவனுக்கு பக்கத்தில் அவரை ஆராதிக்கிற தூதர்களாக நாங்கள் மாற வேண்டுமா இருந்தால் இந்த பூமியில நானும் நீங்களும் தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும். ஆமென் சொல்லுவோமா? இதெல்லாம் கட்டுக்கதை கிடையாது. அந்த ட்ரம்பெட் சவுண்ட் சத்தம் கேட்கக்குள்ளே அழக்கூடாது. இயேசு நிச்சயமாய் வருவார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். நாங்கள் மாமிசத்துக்குரியவர்களாக இருக்காமல், பிசாசின் அடிமைத்தனத்துக்குரியவர்களாக இருக்காமல், பரலோகத்திலே அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதரை போல் இருப்பார்கள். பாருங்க, ஜீசஸ் சொன்னவர். ஏன் அவர் எங்கே இருந்து வந்தவர்? பரலோகத்திலே இருந்து வந்தவர். அப்ப நம்பலாமா? ஆமென். வாசிப்போம் ரெண்டு கொரிந்தியர்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
அப்ப நாங்கள் புதுவாக்களா மாறுவோமா? கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் நாங்கள் புதுவாக்க. திருப்பி திருப்பி சேனலை மாத்துறது, கமலஹாசன் படம், ரஜினிகாந்த் படம், எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் மாத்துறது, எல்லாத்தையும் உருட்டி உருட்டி. புது சிருஷ்டி என்றால் ஆவியானவரே, அடுத்தது அந்த பாட்டு, அடுத்தது இந்த பாட்டு. இந்த நேரம் இந்த பாட்டை கேட்டுக்கொண்டா இருக்கிறேன்னா படுக்கலாம், போத்து முடிக்கும். ஃபோனில் பைபிள் வசனம் வந்துட்டு பைபிள் திறக்க தேவையில்ல, போட்டுட்டு படுக்க வேண்டிய. மாறுவோமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாறுவோமா? ஆமென். வீட்டுல சினிமா பாட்டு சத்தம் கேட்கவே கூடாது. ஆமென் சொல்லுவோமா?
நாடகம் பார்க்கிறேன் இல்லை, படம் பார்க்கிறேன் இல்லை. ஏனென்றால் தேவன் எங்களோட இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் கூக்குரலிட்டா இறங்கி வருகிறோம். சத்தியம் தெரியுமா? இனி சொல்லக்கூடாது, சேர்ச்சுக்கு போனால் ஒன்றும் நடக்கலையேன்னு சொல்லக்கூடாது. அதனால நாங்கள் எழுந்திருப்போம் ஆண்டவருடைய சமூகத்தில். எல்லாரும் ஒரு புது சிருஷ்டியா மாறுவோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருந்தான். ஒரு சிம்பிளான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு படிப்பிச்சிருக்கிறார். இந்த வருஷம் ஒரு தெளிவான தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். ஆமென் சொல்லுவோமா? பழைய பாவங்கள், வாய் சண்டைகள், ஆட்களோட சண்டை பிடிக்கிறது, சமாதானத்தை கெடுக்கிறது, ஒன்றும் இருக்கக்கூடாது. அடித்தாலும் மறுகணத்தை காட்டு யார் சொல்லி தந்தவர்? ஜீசஸ். கௌரவம் வேண்டாம். பாட்டு எடுத்து வைக்க இல்லை, பாட்டு இல்லை, எனக்கு டைம் தான் முக்கியம், பாட்டு இல்லை. அங்கே ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபம் பண்ண போகிறோம். பாட்டு இல்லையா? அதனால எல்லாம் எனக்கு ஒன் டைமுக்கு உங்களை வீட்டே இருப்போம். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நான் கணக்கு கொடுக்கணும். மாமா சொல்லுவோமா? ஒன்று உங்களை வச்சு நாங்கள் இழுத்தடிக்க கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த புது வருஷத்தில் ஆண்டவரை ஒரு புது வாழ்க்கையை நான் தேடுகிறேன் அப்பா. அப்படி தேடுகிறார்கள். இந்த வருஷம் நான் உமக்கன்று விசேஷமாய் வாழ விரும்புகிறேன்னு சொல்லுகிறார்கள். கரங்களை உயர்த்துங்க, எல்லாரும் கண்களை மூடிக்கிறங்க. முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க, பயப்படாம வாங்க, பயப்படாம வாங்க முன்னுக்கு. நான் ஒரு புது வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன், புது சிருஷ்டியாக மாற விரும்புகிறேன். எல்லாரும் வாங்க. ஆண்டவரே, இந்த வருஷம் நான் உமக்காக ஏதாவது செய்ய விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று யாவரும் சொல்லட்டும் ஆண்டவரே. உம்மை துக்கப்படுத்திய காரியங்களுக்காக எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கப்பா. நினைவுகள், சிந்தனைகள், எண்ணங்கள், வாயின் வார்த்தைகளால பேசின காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிட கிருபையும் பெலனும் தாங்க ஆண்டவரே. உதவி செய்யுங்க. உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
எனக்காக யுத்தம்.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.